நம்ம கோலிவுட் ஆக்ட்ரஸ் Priya bhavanishankar ராஜவேல் அப்படிங்கிற அவங்களோட காலேஜ் மேட் வந்து லவ் பண்ணுறாங்க பல வருஷமாக அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ராஜவேல் ஆஸ்திரேலியாவில் இருக்கார். ஸோ அவங்க அடிக்கடி ஆஸ்திரேலியாவுக்கு ட்ராவல் பண்ணி போவாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து ராஜவேலோட ஆஸ்திரேலியாவில் வெக்கேஷனில் இருக்காங்க. ஸோ அதோட பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஏன் இவங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்காங்க அப்படின்றது தான் நம்மளோட கோலிவுட் அண்ட் நம்மளோட மக்கள் எல்லாருக்குமான ஒரு கேள்வியாக தான் இருந்துகிட்ருக்கு. பார்ப்போம் எப்போ அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னாலும் எல்லா இன்டர்வியூலேயும் ரொம்ப அழகாக அவங்களோட லவ்வரை பற்றி ரொம்ப க்யூட்டாக அவங்க எப்படிலாம் இவங்களை லவ் பண்ணுவாங்க, எவ்வளோ எக்ஸ்ப்ரெசிவாக இருப்பாங்க, அதெல்லாம் பற்றி நிறையவே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இருக்கும். சீக்கிரமாகவே அவங்களோட கல்யாண நியூஸ் நம்மளுக்கு வரும் அப்படின்னு நம்ம நம்புவோம். இன்னொரு ஒரு சினிமா நியூஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye.